எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக இப்போ நம்மளோட வீடியோக்களில் இந்த அட்டகர்மங்களில் வசியம் அப்படிங்கிறதுல வரக்கூடிய நபர்களை விஷயம் செய்கிறது, ராஜ விஷயம், ஜன விஷயம், மிருக விஷயம், தேவதை விஷயம், தொழில் விஷயம், இந்த மாதிரி வசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. சில பேர் கொஞ்சம் என்னங்க இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம சேனல் முழுக்க முழுக்க பாசிட்டிவ் ஸ்பிரிச்சுவல் சேனல். ஒரு நாளும் ஒருபோதும் தீய வேலைகளுக்கு பயன்படுத்தப்படும் எந்த மாந்திரீக வித்தைகளையும் நம் சேனல் வாயிலாக நாம் யாருக்கும் சொல்லித்தர மாட்டோம், எப்போதுமே சொல்லித்தர மாட்டோம். எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது தான். இப்போ கடவுளை வசியம் பண்றதுன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ மகாலட்சுமி தேவியை கும்பிட்டு அவளை வசியம் பண்ணி வச்சுட்டா நமக்கு பணப்புழக்கம் வரும். அதே மாதிரி விரும்பியவர்களை நமக்கு வசியம் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம மேல அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எண்ணம், ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் வரும். அதை விட்டுட்டு நீங்க இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி வான்னா வருவாங்க, உக்காருனா உக்காருவாங்க, பணம் கொடுனா கொடுப்பாங்க, நம்ம சொல்றதுக்கெல்லாம் ஆட்டி வைப்பாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீய வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம். அதை நம்ம சேனல்ல சொல்லவே மாட்டோம். நன்மைக்காக தெய்வத்தை வேண்டி, இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தர் பேசுறதே இல்லை, அவங்க கிட்ட பேசணும்னு ஆசை, நம்ம போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம் இல்லையா, அவங்கள பேச வை சாமி அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான வசிய முறைகள் தாந்திரீகங்கள் மாந்திரீகத்துல இருந்தா அதை சேர்த்து நீங்கள் வேண்டும் பொழுது அவர்கள் விரைவாக உங்களை வந்து நெருங்குவார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம நம்ம சேனல்ல நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க பயப்பட வேண்டாம், தவறா நினைக்க வேண்டாம். நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய அனைத்து வசிய முறையுமே பாசிட்டிவ் வைபோட தான் இருக்கும். இப்போ நம்ம சொல்றது ஜன விஷயத்துக்கு, தொழில் விஷயத்துக்கு விரும்பியவர்கள் உங்கள் உங்களின் மீது பிரியம் காட்டுவதற்குண்டான விஷயம். அதாவது சில சில நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் நம்ம கிட்ட கேட்டாரு, சார் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கி இருக்கிறேன், சாப்பாட்டு கடை தான், சரியா போக மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது தொழில் விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஒன்று. ரெண்டாவது, அவர் கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க்கில் இருப்பார் போல இருக்கு, டெய்லி நிறைய மனிதர்களை சந்திக்கிறாரு. அவர் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் கூட இருக்கலாம், அது நம்ம சொல்ல விரும்பலை. ஸோ அந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கும்போது நிறைய நபர்களை சந்திக்கிறோம், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கான ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், நான் ரொம்ப நல்லவன், எனக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸே இல்லை, எங்கூட நல்லா பழகணும் அப்படிங்கிறவங்களுக்கும், நான் ஒருத்தரை இஷ்டப்படுறேன், அவங்க நம்மக்கிட்ட வந்து நல்லா பேசணும் பழகணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஒரு விஷயம் பயன்படும். வேர் வஷ்யம் என்று சொல்லக்கூடியது தான் இது. வஷ்யத்துல நிறைய முறைகள் இருக்கு. மந்திரம், எந்திரம், மூலிகை, தாந்திரிகம், இதில் நிறைய இருக்கு. இதுல இந்த மூலிகையை பயன்படுத்தி தான் நான் இப்போ சொல்ல போறேன். நிறைய மூலிகை இருக்குங்க. ஒவ்வொரு மூலிகையுமே ஒவ்வொரு விதமான மாந்திரீக வேலைகளுக்கு பயன்படுத்தப்படக்கூடியது. மூலிகை அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய நினைவுக்கு வசியத்துக்கு முதல்ல ஞாபகம் வருது குப்பை மேனி செடி. குப்பைமேனி செடி தோல் நோய்க்கெல்லாம் போடுவோம் இல்லையா? ஏதாவது ஒரு சொறி, சிரங்கு, படை, இதுக்கெல்லாம் குப்பைமேனி இலையை கசக்கி சாறை தடவி தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் தடவிட்டு இருந்தீங்கன்னா, மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சி தடவுனீங்கன்னா இந்த தோல் நோய் நீங்குது. குப்பைமேனி செடி அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த குப்பைமேனி செடியில் இருக்கிற ஒவ்வொரு பாகங்களுமே ஒவ்வொரு சக்திகளை கொண்டது. இதுல இந்த வேர், குப்பைமேனி வேர், நான் முன்னாடி சொன்ன அனைத்து வசியங்களையும் உள்ளடக்கியது. குறிப்பா ராஜ வசியத்தையே உள்ளடக்கியது இந்த குப்பைமேனி வேர். குப்பைமேனி செடி வளர்ந்திருக்கும் இடத்திற்கு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று நீங்கள் சென்று முறையாக அந்த குப்பைமேனி செடி வளர்ந்திருக்கிற இடத்தை சுற்றி இருக்கிற புல்லு, தேவையற்ற களைகள், செடிகள் இருந்தால் அப்புறப்படுத்தி நீக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை சுற்றியும் ஒரு சின்ன ஒரு அந்த மண்ணை கொஞ்சம் பறித்து விட்டுட்டு நீங்கள் அந்த குழிக்குள்ளே கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றணும். இப்படி நீங்கள் தண்ணீரை ஊற்றும் போது அது அதாவது ஒரு பாத்தி மாதிரி கட்டி, சுற்றி பாத்தி மாதிரி கட்டி நீங்கள் தண்ணீர் ஊற்றணும். ஏன் ஊற்ற சொல்கிறேன்னா, மூலிகைகளை பிடுங்கும் பொழுது ஆணிவேர் அறாமல் பிடுங்க வேண்டும். இப்போ ஹார்டாக இருக்குது, மண் ரொம்ப வர மண்ணாக இருக்குது அப்படின்னா அதை பிடுங்கும் போது ஆணிவேர் வெட்டுப்பட்டுரும். ஆணிவேர் வெட்டுப்பட்டா அந்த வேர் வேலை செய்யாது. ஸோ பிடுங்கும்போது அந்த சுற்றி சுத்தம் பண்ணிட்டு அந்த அந்த சுற்றி பாத்தி மாதிரி பறிச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஈரப்பதம் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு அந்த செடிக்கு முதல்ல காப்பு கட்டுங்க. காப்பு கட்டுறதுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு மஞ்சள் நிற நூல், அதாவது வெள்ளை நூலை மஞ்சள் தண்ணியில் நினச்சி அந்த மஞ்சள் நூலை அந்த செடியை சுற்றி கட்டணும். நார்மலாக நம்ம கையில் நம்ம கோயிலில் காப்பு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு நாம் அதுக்கு சாப நிவர்த்தி செய்யணும். மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ண நிறைய மந்திரங்கள் இருக்குது.
நான் இப்போ ஒரு எளிமையான மந்திரத்தை நான் சொல்லித்தரேன். இது மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம். எத்தனையோ மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் இருக்கு. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. மந்திரம்: ஆனை முகனை அனுதினம் மறவேன், அகத்தியர் சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை மூன்று தடவை சொல்லிட்டு கையில கொஞ்சம் விபூதி எடுத்துட்டு அந்த குப்பைமேனி செடி மேல போட்டுருங்க. இப்படி பண்ணனா மூலிகை சாப நிவர்த்தி ஆகும். அதாவது இந்த மந்திரத்தை சொல்லி விபூதி போட்ட பிறகுதான் மஞ்சள் நூலை எடுத்து அந்த செடிக்கு சுத்தி கட்டணும். காப்பு கட்டுறது சொன்னாலே அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. இதை நாம சொல்லி சாபம் நீக்கின பிறகு மஞ்சள் நூல், அதாவது வெள்ளை நூல்ல மஞ்சள் தண்ணியில முக்கி எடுத்து அந்த மஞ்சள் நூலை அழகா அந்த செடியில சுத்தி கட்ட வேண்டும். இது செஞ்ச பிறகு மூலிகையை பிடுங்க வேண்டும். கையால இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றி ஈரப்பதம் பண்ணீங்கன்னா அழகா நீங்க எடுத்தீங்கன்னா பிடுங்கிடலாம். கொஞ்சம் சிரமமா இருந்தா மர ஆயுதத்தை, கூர்மையான மர குச்சியை பயன்படுத்தி நீங்க எடுங்க. இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தி எடுக்கக்கூடாது. ஏன்னா இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தும் போது அந்த வேர்ல லைட்டா பட்டாலும், இரும்பு ஆயுதம் அந்த வேரில் சிறிதளவு பட்டாலும் கூட அந்த மூலிகை பலன் தராது. ஸோ அதனாலதான் நீங்க மரக்குச்சி மர ஆயுதத்தை பயன்படுத்தி நீங்க எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாம செஞ்சு நாம வேர் ஆணி வேர் அறாமல் பிடுங்கி எடுக்க வேண்டும். எடுத்த பிறகு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நல்லா காய வைக்கணும். முழு சமூலத்தையும் காய வைக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. அந்த ஆணி வேரை மட்டும், அந்த செடியில இருந்து அந்த ஆணி வேர் எங்க தொடங்குதோ அதுக்கு மேல சும்மா ஒரு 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 அரை விரல் அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு வெட்டிக்கணும். இரும்பு ஆயுதம் கொண்டு வெட்டக்கூடாது. மரக்குச்சி, மர ஆயுதம் அது மாதிரி வச்சு அறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி உடைச்சிட்டு அதை நல்லா காய வைக்கணும். வர வர வரன்னு காய வைக்கணும். இப்படி காஞ்ச பிறகு அதை எடுத்து ஒரு வெள்ளி தாயத்துல, அல்லது வசதி இல்லைங்க அப்படின்னா செம்பு தாயத்துல நீங்க அந்த வேரையை கொஞ்சம் ம கொஞ்சம் மழிச்சிட்டு கூட மடிச்சுட்டு நாம் வந்து உள்ளே சொருவி தாயத்தை மூடி நாம் உடலில் அணிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வசியம் ஏற்படும். சகல வசியமும் ஏற்படும். ஜன விஷயம் ஏற்படும், ராஜ விஷயம் ஏற்படும். நபர்கள் அனைவரும் உங்களை காணக்கூடிய அனைவரும் உங்களை நேசிப்பார்கள். மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த மூலிகைத்தை நாம் பயன்படுத்தலாம். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டேன். சிம்பிளாக பண்ணுங்க. வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள் இதை செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். இவர்கள் தான் செய்யணும், அவர்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. எல்லாரும் செய்யலாம். இதை செய்யற நாள் மட்டும் நீங்கள் பத்தியமாக இருக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாது. குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக செய்யுங்க. இது காய வச்சு உடலில் போட்டுக்கிற நாள் ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்து உடலில் போட்டுக்கோங்க. சிவப்பு கயிறு கட்டி போடலாம், இல்லது வெள்ளி செயினில் போட்டுக்கலாம், தங்க செயினில் போட்டுக்கலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாம் உடலில். அல்லது இடுப்பு அரணாக்குடியில் கட்டிக்கலாம், சிறப்பாக இருக்கும். இதனுடைய பலன் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு மேலேயே இருக்கும். சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்க, நல்ல பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.